அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்களால் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் ஆறாம் திருமுறையில் அகவல் வரிகளை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். கரும சித்திகளின் கலைவள கோடியும் அரசுரை எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. உடல் மனம் ஆகியவற்றின் தவப்பயன்கள் கரும சித்திகள். உட அது வந்து நம்ம உடல் மனம் இதை இதெல்லாம் எப்படி வந்ததுன்னா, நாம் பல பிறவிகள் செய்த அந்த வினைகளின் அதனுடைய தவ பயன்கள் தான் நம்ம இந்த உடம்பாக வந்திருக்கின்றது. அது கர்ம சித்திகள் அப்படின்னு சொல். கர்ம கர்மம்னா வினைப்பயன். அவற்றின் வகை அட்டமா சித்திகள் முதல் பல கோடி. அட்டமா சித்திகள்னு எட்டு சித்திகள். அந்த அட்டமா சித்திகள் அது அதிலிருந்து பல கோடி சித்திகள்னு சொல்கிறாங்க வள்ளற்பெருமான். அபரமா அபரமாக்கி சதாசிவானந்த அனுபவம். அபரமாக்கிங்கிறங்க அபரம்னா இப்போ பரம்னா மேலானது, அபரம்னா அதுக்கு கீழ்நிலையில் உலக இந்த உலகியல் வாழ்க்கையில் உள்ளது. அபரமாக்கி சதாசிவானந்த அனுபவம். அவங்களுக்கு வந்து சதாசிவ அனுபவம், சபா சிவ சதாசிவ ஆனந்த் ஆனந்த அனுபவம். சதாசிவ காலம் வரை அவங்க எல்லாம் வந்து சதாசிவ காலம் என்ன அளவோ அந்த அளவு தான் இருப்பாங்க. பிரேதத்தை உயிர்ப்பித்தால் உயிர்ப்பித்தல், பிரேதத்தை வந்து உயிர்ப்பித்தல், ஒரு ம மரணம் அடைஞ்ச ஒரு ம உயிரில்லாத உடலை உயிர் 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 எழுப்பிடலாம்னு சொல்கிறாங்க. சித்தி அடையிறதுக்கு மூணே முக்கால் நாளிகை முதல் மூணு மூணே முக்கால் வருடத்திற்குள் அந்த உடம்பு கெடாது வச்சுருந்தா அதை உயிர்ப்பிக்கலாம்னு சொல்கிறாங்க. உபதேச குறிப்பு உரைநடை பகுதியில் உபதேச குறிப்பில் வள்ளற்பெருமான் சொல்லியிருக்கிறார்கள். அத்தகைய கர்ம சித்திகளின் கோடிக்கணக்கான வகைகளையும் வள்ளற்பெருமானுக்கு தந்து தந்த நாம் இந்த பிண்டத்திலே புருவமத்தியில் இருக்கின்ற சிற்சபையிலே விளங்குகின்ற விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருளாகிய பேர் ஒளியே. அடுத்தது யோக சித்திகள் வகை உரு பல கோடியும் ஆக என்று எனக்கு அருள் அருட்பெருஞ்சோதி. ஜீவ ஒழுக்கத்தின் பயன் யோக சித்திகள், அவற்றின் விரிவு பல கோடி. சான்றாக உதாரணமாக அறுபத்தி நாலு சித்திகளையும் தன் சுதந்திரத்தில் நடத்துகின்றது என்று பெருமான் அந்த உரைநடை பகுதியில் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி சங்கல்ப் அதற்கு வந்து சங்கல்ப குளிகை, பிராணகல்ப தேகி, பிரம்மகாலம் அவங்களுக்கு பராபரமார்க்கி பரா பரமார்க்கி சித்தி காலம் பன்னெண்டு ஆண்டு முதல் நூற்றி எட்டு வருடத்திற்குள், பன்னெண்டு ஆண்டிலிருந்து நூற்றி எட்டு வருடம் வரைக்கும் அவங்க இருப்பாங்க. புதைத்த தேகத்தை நாசமடையாமுன் உயிர்ப்பித்தல். அந்த புதைச்சி பன்னெண்டு வருஷம் முதல் நூற்றி எட்டு வருஷத்துக்குள்ளே அது உடம்பு கெடாமல் இருந்தால், அப்படியே இருந்தால் அந்த தேகத்தை நாசமடையாது இருந்தால் அதை உயிர்ப்பிக்க முடியும்னு சொல்கிறாங்க பெருமான் சொல்கிறார்கள். இத்தகைய யோக சித்திகள் யாவும் வள்ளற் பெருமானுக்கே சித்தியாகுக என்று வரமளித்த நம் பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அருட்பெரு அண்டத்திலே அருட்பெரு விளை வெளியிலே விளங்குகின்றதுமாகிய வள்ளற்பெருமானுக்கு சித் வரமளித்த அருளாகிய பேர் ஒளியே. அடுத்தது ஞான சித்தியின் வகை நல்விரிவு அனைத்தும் ஆணியின்று எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. ஆன்ம ஒழுக்கத்தின் பயன் ஞான சித்திகள். ஆன்ம ஒழு ஆன்மா ஒழுக்கத்தில் இருந்ததுனாக்க அது வந்து அதனுடைய பயன் என்னென்னா ஞான சித்தி அடையிறது. அவற்றின் தொகை சுமார் அவ அதனுடைய தொகை எத்தனைங்கிறாங்கன்னா ஆறுநூற்றி எண்பத்தி எட்டு கோடி என்று வள்ளல் பெருமான் சொல்கிறார்கள் உரைநடை பகுதியில். சான்றாக காலத்தை கடத்தல், காலமே அவங்களுக்கு இல்லை. காலத்தை கடத்தல்னா அவங்களுக்கெல்லாம் காலமே கிடையாது, எப்பவும் நிறைய நெ நிலையாக இருக்கிறவங்க. இறைவனின் அடிநிலை முடிநிலை அறிதல், இறைவனுடைய அடி இன்னதுத முடிநிலை இன்னதுதான்ட்டு அவங்களுக்கு தெரிந்து கொள்ள முடியும். சம்புவட்ச சித்திகள் போன்றவை. சம்புவ சித்திகள்னாக்கா உயர்ந்த நிலையான சித்திகள், அது மாதிரியானது. இவை யாவற்றையும் வள்ளற் பெருமானுக்கு குறைவுபடா குறைவுபடாமல் வழங்கி அருளிய நம் பிண்டத்திலே புருவமத்தியாகிய சிற்சபையில் விளங்குகின்றதும் அருட்பெரு வெளி அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருளாகிய பெருஞ்சோதியே.
அடுத்தது புடையுறு சித்தியின் பொருட்டே முத்தியை அடைவது என்று அருளிய அருட்பெருஞ்சோதி. உயிர்களின் பிறப்பு இறப்பு சுழற்சி இயற்கையின் சட்டம். அது இயற்கையின் சட்டம் வந்து பிறந்து பிறந்து இறந்துங்கிறது ஒரு சுழற்சியாக நடந்து கொண்டு உள்ளது. அதிலிருந்து தப்பித்தல் முக்தி. அந்த பிறப்பிறப்பிலிருந்து தப்பிக்கிறது முக்தி. அதாவது உடல் அழியாமல் இருக்குது, உயிர் வந்து உள்ளே ஒடுங்கி இருக்குது உடலுக்குள்ளே. ஆனால் அந்த உடல் வந்து ஆயிரம் வருஷம் எத்தனை வருஷம் ஆனாலும் அது வந்து அப்படியே இருக்குது. அதுதான் முக்தின்னு பேர். இறைவனுடைய திருவடி நிலையை அடைதல். அந்த இயற்கையே அடிமையாக்கி ஆட்சி செய்வது ஞான சித்தி. அந்த இயற்கையவே தனக்கு அடிமையாக்கி ஆட்சி, ஞான சித்தியானது இயற்கையே தனக்கு அடிமையாக்கி ஆட்சி செய்யும் அந்த ஞான சித்திங்கிறது. ஆகவே சித்தி நிலை பெறுவதற்கு முன் மு அதற்கு முன் தகுதி தான் முக்தின்னு சொல்கிறது. முக்தி அடைதல் அதாவது இறைவனுடைய திருநிலை திருவடி நிலையை அடையிறது, உடம்பு அழியாத வச்சுக்கிற அந்த தேகத்தை உடையது, அதுக்குத்தான் முக்தின்னு வேறு. சித்தி என்பது என்றும் எதனாலும் இழக்க முடியாத நித்திய பேறு என்று உபதேசித்து, அதாவது சித்திங்கிறது என்றைக்கும் அழியாத இறைவனோட ஒன்றும் எந்த காலத்துக்கும் அழியாத நிலையாக இருக்கிறத அப்படிங்கிற அதை இப்போ வந்து வள்ளற்பெருமானுக்கு உபதேசித்து அருளியது. அதை வள்ளற்பெருமானுக்கு கொடுத்ததுமாகிய நான் புருவமத்தியிலே சிற்சபையின் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய வள்ளற்பெருமானுக்கு அருளிய அருளாலாகிய பேரொளியே என்று சொல்கிறார்கள். அது வந்து கர்ம சித்தி யோக சித்தி ஆகியவை முக்தி நிலைக்கு கீழ்ப்பட்டவை. கர்ம சித்தி யோக சித்தியுமே முக்திங்கிற நிலைக்கே கீழ்ப்பட்டவை. முக்தி நிலைக்கு மேற்பட்டவை ஞான சித்தியும் இறைமை சித்தியும். இறைமை சித்தின்னா இறைண்டோ இறைவனோட இரண்டரை கலத்தல். இங்கே வள்ளல் வள்ளற்பெருமான் உணர்த்துவது இந்த இரண்டையுமே. அடுத்தது முக்தி என்பது நிலை முன் ஒரு சாதனம் அத்தகவு என்ற என் அருட்பெருஞ்சோதி. ஞானசித்தி என்ற என்றும் அழியாத நிலையை நிலைமை பேறு என்பது சாத்தியம் அல்லது இலக்கு. அது நம்ம இலக்காக இருக்கணும். அதை அடைவதற்கு யோகம் என்ற சாதனமும் அதனால் அடையும் முக்தி என்ற ஞானமும் ஓர் படிநிலை. முக்திங்கிறது யோகங்கிறது ஒரு ஒரு படிநிலை மேலே சித்தி அடைவதற்கு. முக்தியே முடிவான நிலை அல்ல, அது முதல் பாடமே, அது முதல் பாடந்த என்று எனக்கு வ என்று வ அது முதல் பாடம்தான்னு சொல்லி வள்ளற்பெருமானுக்கு உபதேசித்து அருளிய நம் பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்றவையின் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருளால் ஆகிய பெரிய அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது சித்தி என்பது நிலை முன்னுரு சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம் அத்திரள் என்ற என் அருட்பெருஞ்சோதி. அருட்சித்தி என்பது இறைநிலை அடைந்த அனுபவம் மட்டுமல்ல, இறை ஆற்றலையும் அடைவது என்று விளக்கிய வள்ளற்பெருமானுக்கு விளக்கி அருளிய புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு விளங்கு அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய வள்ளற்பெருமானுக்கு அருளாகி அருளிய அருளாகிய பேரொளியே. அடுத்தது இது இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.